Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 18.07.2025 வெள்ளிக்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம். விரோதி அவன் நமக்கு கெடுதலைத்தான் செய்வான். எனவே நாம் எச்சரிக்கையோடு இருக்கிறோம். நண்பர்கள், வீட்டார், நாம் மிகவும் நம்புகின்ற ஒருவர், அவர் நமக்கு தீமை செய்தால் அது எதிர்பாரா ஒன்று, கிட்டத்தட்ட முதுகில் குத்தியது போல். இது ஒரு அவயோகம்தான். அந்த நேரத்தில் நாம் அடைகின்ற கஷ்டத்தை விட இப்படி ஒரு செயல் இவரால் நடைபெற்றதே என்று நினைத்து நாம் படும் கஷ்டம் அதிகமாக இருக்கும். இது நடைமுறையில் பலரை பார்த்திருப்பீர்கள், ஒரு சிலர் சொந்தமாக அனுபவித்தும் இருப்பீர்கள். இதை பற்றிய ஒரு ஸ்லோகம். ஆறுக்கு உடையவன் ஏழில் இருக்க, ஏழுக்கு உடையவன் 12இல் இருக்க, லக்கணத்தில் செவ்வாய் இருக்க, அவருக்கு இந்த துரதிர்ஷ்டம் ஏற்படும் சாஸ்திரம் சொல்லுகிறது. சரி, இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பதை வழக்கம் போல் நாம் சற்று விளக்கமாக பார்ப்போம். ஆறுக்கு உடையவன், இந்த ஆறாம் இடம் எதிர்ப்பு, எதிரி, கஷ்டம், பகை, விரோதம் எல்லாவற்றையும் சொல்லுகின்ற ஒரு இடம். இந்த ஆறுக்கு உடையவன் ஏழில் இருக்க, ஏழாம் இடம் உறவு, மனைவி, நண்பர்கள், பார்ட்னர்ஸ். ஒரு இடத்தில் வேலை பார்க்கிறோம், நமது சகாக்கள், அவர்களும் ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரர்கள் தான். உறவு, நெருங்கிய உறவோ அல்லது சாதாரண உறவோ, உறவு. ஆறுக்கு உடையவன் இந்த அவசை தரும் இந்த கிரகம் ஏழில் அமர, உறவில் உட்கார. இந்த ஏழுக்கு உடையவன் 12இல் இருக்க, இந்த உறவு நமக்கு கஷ்டத்தை, நஷ்டத்தை, தொல்லையை, ஒரு வீழ்ச்சியை காட்டக்கூடிய இடம் 12ஆம் இடம், விரயஸ்தானம். அந்த விரயத்தில் இருக்க லக்கணத்தில் செவ்வாய் இருக்க, லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக ஏழாம் இடத்தை எல்லா கிரகங்களும் பார்க்கும், செவ்வாயும் பார்ப்பான். அந்த லக்கணத்தில் யார் இருக்கிறார்கள்? 6க்கு உடையவன் 7இல், 7க்கு உடையவன் 12இல். இது போன்ற ஒரு அமைப்பு இருக்கும் என்று சொன்னால் லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் ஏழாம் இடத்தை பார்ப்பான். ஏழாம் இடத்தில் யார் இருக்கிறார்கள்? 6க்கு உடையவன் ஏழாம் இடத்தில் இருக்கிறான். ஏற்கனவே செவ்வாய் சண்டைக்கு முக்கிய காரகன். எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றினால் இன்னும் தானே எரியும். ஆக இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் அணைக்க வேண்டிய கையே அவனை அடிக்கும். இதுதான் இந்த சுலோகம் சொல்கிறது. ஒருவேளை லக்கணத்தில் செவ்வாய் இல்லாது இருந்தால் அப்போதும் நடக்கும். ஆனால் இதனுடைய தாக்கம் வெகுவாக குறைந்து இருக்கும். இந்த தாக்கத்தை அதிகப்படுத்துகின்ற ஒரு விஷயம் சொன்னது போல், எரிகின்ற நெருப்பில் எண்ணெய் ஊற்றியது போல் லக்கணத்தில் செவ்வாய் இருந்தது. அந்த செவ்வாய் இருந்து ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்த்து, அந்த ஏழாம் இடத்தில் ஆறுக்குடையவன் இருந்து இந்த ஆறுக்குடைய கெட்ட தன்மையை இது அதிகப்படுத்தும். அன்பர்களே, இப்படி சோகங்களை தனித்தனியாக பிரித்து அதனுடைய தரம் அறிந்து உண்மை உணர வேண்டும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, பேச்சாலும் உங்கள் செயலாலும் தனக்கு நிகர் தான் தான் என்பதை நீங்கள் நிலைநிறுத்தும் நாள் இந்த நாள். ஒரு தனி பெருமையை இன்று நீங்கள் நிலைநிறுத்துவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, சில நேரங்களில் யாருமே கொஞ்சம் கூட கணிக்க முடியாத விஷயங்களை கூட கணித்து செயல்படுவீர்கள். பல வெற்றிகள் உங்களுக்கு இதனால் தான் நடக்கின்றன. அப்படிப்பட்ட நாளாக இந்த நாளும் இருக்கிறது. நாளைய தினம் எந்தெந்த கஷ்டங்கள் எந்தெந்த ரூபத்தில் வரும் என்று இன்றே நீங்கள் கணிப்பீர்கள்.
மிதுன ராசி அன்பர்களே, நிறைந்த லாபத்தை நீங்கள் பெறுவீர்கள். வெள்ளத்தனைய நீர்மட்டம் என்று சொல்வார்கள் அல்லவா? நீர் எந்த அளவுக்கு ஆழமோ அந்த அளவுக்கு தண்டு உயர்ந்திருக்கிறது. அதுபோல் நீங்கள் எந்த அளவு உழைக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு நன்மையும் பெறும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, காலையிலிருந்து மாலை வரை கஷ்டப்பட்டு வேலை செய்து அதற்கு சரியான கூலியை பெறாது போனால், 10ல் ஒரு பங்கு கூட கிடைக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? இன்று இருப்பது போல் இருக்கும் உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு உயர்ந்த விஷயத்திற்காக இன்று உங்களை நீங்கள் ஒப்படைக்கும் நாளாக காட்டுகிறது. ஒரு செய்தியை கேட்கிறீர்கள், மனம் லயிக்கின்றீர்கள், இனிமேல் இதில்தான் நான் செல்வேன் என்ற உறுதியும் எடுக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் நாளைய தினம் என்னென்ன கஷ்டங்கள் இடையூறுகள் வரலாம், அந்த இடையூறுகளை தவிர்ப்பது வெல்வது எப்படி என்ற தெளிவை கண்டிப்பாய் பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு மேலுள்ள பெரியவர் அல்லது வீட்டிலே இருக்கும் பெரியவர், அப்பா அண்ணன் யாரோ ஒரு பெரியவர், இவர்கள் மூலமாக பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு வந்த ஒரு நன்மை நடக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, போட்டி பந்தயங்களில் இன்று வெற்றி. சவால் நிறைந்த ஒரு பணியை கையில் எடுத்து அதிலும் வெற்றி. இந்த நாள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, நிறைய எதிர்பார்த்தீர்கள். உங்கள் மனம் போல், நீங்கள் எண்ணியது போல், நீங்கள் விரும்பியது போல் இன்று நடப்பது சற்று சந்தேகமே. கூடுதல் கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, பெரிய ஒரு கஷ்டம் வந்துவிட்டது, அல்லது இது ஒரு பெரிய கஷ்டம் என்று மற்றவர்கள் வர்ணிக்கின்றார்கள். செய்வதறியாது முதலில் திகைக்கின்றீர்கள். எப்படியோ செயல்பட்டு தானே ஆக வேண்டும், ஏதோ ஒரு செயல் செய்கின்றீர்கள். அந்த கஷ்டம் சென்று விடுகிறது. எப்படி இருக்கும் உங்கள் நிலை? ஆனந்த கண்ணீர் வடிப்பீர்கள் இல்லையா? அந்த ஆனந்த கண்ணீர் இன்று வரும் உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, ஒரு நல்ல நட்பை பணம் கொடுத்தாவது பெற்றுக்கொள் என்று சொல்வார்கள். இன்றைய தினம் நீங்கள் பண செலவு செய்து நாளைய தினம் எது நமக்கு நன்மை செய்யுமோ அதை பெற்றுக்கொள்ளும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, இன்று உங்களது தன்மையான பேச்சால், திறமையான பேச்சால் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துகின்றீர்கள். இருவருக்குள் சச்சரவு, அந்த சச்சரவை திறமையான உங்கள் பேச்சால் தீர்த்து வைக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. புண்ணியம் நிறைந்த நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.